காட்டுக்குள்ளே கொண்டாட்டம்.
காட்டுக்குள் காட்டுக்குள் கொண்டாட.
கொண்டாட்டம்.
காட்டுக்கு போனா என்ன கொண்டாட்டமா இருக்குமா? கொஞ்சம் பயமும் இருக்கும். ஆனா வந்து நம்ம ஸ்கூல்ல பிக்னிக்லாம் கூட்டிட்டு போவாங்கல்ல, அப்பெல்லாம் முன்னாடியெல்லாம் கூட்டிட்டு, இப்போ வந்து கொரோனா வந்தனால பிக்னிக் கூட்டிட்டு போக மாட்டாங்க.
காட்டுக்குள்ளே கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
ஆனா காட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஜூம் அந்த காட்டு விலங்குகளை பார்க்க ஜூக்கு கூட்டிட்டு போவாங்களா இல்லையா? போவாங்களா இல்லையா? அங்க போறப்ப பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? நீங்க மூணு பேரும் அங்க போய் உட்காருங்க. பார்த்துருக்கீங்களா? சரி, இதுல என்னென்ன விலங்குகள் இருக்கு?
யானை, குரங்கு,
Wait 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 wait. சரி, அமைதியா இருங்க. இதுல என்ன விலங்கு இருக்குமா இருக்கு? நீ சொல்லு. அப்படிங்கிட்டு வாங்க. என்ன விலங்கு இருக்கு? என்ன இருக்கு? குரங்கு. நீனு? சிங்கம். நீனு? என்ன இருக்கு? காக்கா. நீனு? அப்புறம் இது என்னது? இது என்னது? சிங்கம். அப்புறம் இது யானை. புரியுதா? இதுல என்னென்ன கலர்ல விலங்குகள் இருக்கு?